காணோம். ஃபஸ்ட் லைக் போட்டிங்களா? நான் மூணு மணிக்கு ஷெட்யூல் பண்ணி வச்சுருந்தேன், கடைசியில் போட முடியல, வேலை வந்துருச்சு. ம் போல யாரும் வரல போல, அப்போவே பண்ணியிருக்காங்க என்னுடைய. நேற்று நைட் பார்த்தீங்கன்னா விடாமல் மழை பெஞ்சிருந்துச்சு. இங்கே பாருங்கள், அதனால இங்கே மாடிக்கு வந்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மூணு மணிக்கு போடலாம்னு நினச்சேன், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம போட்ட விதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மழையில் இங்கே கவர் போட்டு நான் மூடி தான் வச்சுருந்தேன், இருந்தாலுமே கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. நூல்கோல் விதை போட்டுருந்தேன், நல்லா முளைச்சிருந்துச்சு, கொஞ்சம் மழையில் இதாகிடுச்சு. கவர்லாம் போட்டு அமுங்கிருக்கு. அப்புறம் இங்கே வந்து இங்கே கொஞ்சம் விதை போட்டிருந்தேன், சோளம் இந்த மாதிரி அவரைக்காய் சோளம் எல்லாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் முளைச்சிருந்துருக்கு. டக்குன்னு வந்துட்டீங்க. வந்து இங்கே இன்றைக்கி ப பல்லாவரம் சந்தைக்கு போயிட்டு இந்த மாதிரி செடியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இந்த நாற்று வாங்கிட்டு வந்தோம், பூச்செடி நாற்றுலாம் வாங்கிட்டு வந்தோம். இதெல்லாம் பல்லாவரம் சந்தையில் வாங்கினது. இதெல்லாம் பல்லாவரம் சந்தையில் வாங்கினது. நைட்டில் நல்லா மழை பெஞ்சிருந்துச்சு, விடாமல் பெஞ்சிருந்துச்சு. காலையிலேருந்து மழை இல்லை, லேசாக தூறல் தான் இருக்குது. வெண்டைக்காலாம் வந்து பெருசாகிட்டு இருக்கு. அந்த சைடு ஊற்றுங்களா தண்ணி?
ஊற்றி.
ம் மேலே அது மூடி வச்சுட்டு கல் வச்சிருக்காங்க. மேலே சரியான காற்று பாருங்க, பயங்கரமாக குளிருது, நிற்க முடியல. அது என்ன செடி அங்கே? என்ன செடிங்க? ஆ இப்போ அது என்ன செடி? சரியான குளிருங்க, நிற்கவே முடியல. இப்போ நீங்கள் ஸ்ட்ராபெரி செடிலாம் வாங்கிட்டு வந்தாங்க பல்லார் சந்தையை. இன்றைக்கி நான் போகல, என் ஹஸ்பண்ட் தான் போனாங்க. அங்கே ரோட்லாம் அங்கே ஒரே தனியாக இருக்கான். நைட்லாம் செம்ம மழை விடாமல் பெஞ்சதில் அதனால போகல. நீங்கள் வேணும்னாங்க. இதுவும் அந்த பூச்செடியெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ரோஸு, இந்த காஷ்மீர் ரோஸு, இந்த மாதிரி ரோஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நாற்று வாங்கிட்டு வந்திருக்கோம், இங்கே வச்சுருக்கேன், நாளைக்கு எடுத்து வச்சுக்கலான்னு. கொஞ்சம் கொஞ்சம் பச்சை மிளகா நாற்று, அப்புறம் கொஞ்சம் தக்காளி நாற்றுலாம் வாங்கிட்டு வந்தோம். தக்காளி நாற்று மட்டும் எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து பச்சை மிளகா, அப்புறம் துடுக்க சாமந்தி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நாளைக்கு வைக்கலாம்னு வச்சுருக்கேன். டைம் இல்லை, இருட்டிட்டு வருது. மழை மாதிரி இருக்குது, ரொம்ப பயங்கரமான காற்றடிக்குது. குளிர்னா அப்படி ஒரு குளிர், நிற்கவே முடியல. இந்த கீரைலாம் நல்லா வளர்ந்து போயிருக்கு. தென்னங்கீரைலாம் நாளைக்கு தான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு வேறு வே வேறு கீரை போடணும். இந்த வெ இந்த வெண்டைக்காய் பாருங்க, இதுலேயும் நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. நாட்டு வெண்டை இது. இது வந்து சிகப்பு வெண்டை, இது வந்து இன்னொரு நாட்டு வெண்டை. இன்னும் பிஞ்சு வச்சிருக்கு. கத்திரிக்காயிலையும் பிஞ்சு வச்சிருச்சு, பெருசாகவே ஆயிடுச்சு கத்திரிக்காய். பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இந்த கலரு, சூப்பர் கலர். நிறைய பிஞ்சு வச்சிருக்கு இந்த மாதிரி. ஆரஞ்சு க ஆரஞ்சு செடி இருக்குது, டேபிள் ஆரஞ்சு, அதுலேயும் நிறைய பிஞ்சு வச்சிருச்சு. இங்கே பாருங்கள், முல்லை முல்லைப்பூ பாருங்கள். முல்லை நான் கட் பண்ணி விட்டுருந்தேன், எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். முல்லைப்பூ பூவே பூத்துருச்சு. அதான் பார்க்குறேன் நான். நேற்றுலாம் மாடிக்கு வரவே முடியல, அவ்வளோ நேற்று ஃபுல்லாக மழை. ஆவாரம் பூ வந்து கட் பண்ணி விட்டுட்டோம், மறுபடியும் வருது. இது லெமன் செடியும் சூப்பராக லெமனும் நிறைய காய்ச்சிட்டு.
மொட்டை மாடி போய் பார்க்க முடியலை, ரொம்ப எட்டிகிட்டே வருது. இது வந்து சிறகு வர பாருங்க, சிறகு கொடி மேலே ஏறிட்டு. இந்த கத்திரிக்காய் நிறைய கொத்து கத்திரிக்காய் இருக்குது, நிறைய கொத்து கொத்தாக பிஞ்சு வச்சுருக்காங்க, தெரியுதா? இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது, அங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. அதில் தான் அன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணேன். இப்போ மாடிக்கு போய் பார்க்கலாம். மாடியில் வாழை மரம் இருக்குது, தக்காளி இருக்குது. நான் நாற்று போட்டு எடுத்து வச்ச தக்காளி இருக்குது மாடி மொட்டை மாடியில். அதெல்லாம் எப்படி பண்ணி பார்த்துட்டு வந்துடலாம். அவரைக்காலாம் கொடி மேலே ஏறி இருக்கு. போன வருஷம் நாங்கள் போட்ட அவரைக்காய் வந்து சூப்பராக பெரிய பெரிய அவரைக்காய். அது வந்து அது வந்து ப்ளூ கலர் நீல ஊதா பார்டர் வர்றது வந்து, அதனால் பெருசு பெருசாக இருக்கும் அந்த அவரைக்காய். இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. எங்கள் குரூப்பில் கொடுத்த அவரைக்காய் அதை நினைக்கிறேன். குட்டி குட்டியாக இருக்குது. நிறைய பூச்சி தாக்குதலும் வருது. மேலே ஏறிக்கிறேன் பாருங்க. அடித்த காற்றுல வந்து கொய்யா மரம் அதெல்லாம் உடஞ்சிருச்சு, சரியான காற்று. இங்கே தக்காளி இருக்கு பாருங்க. தக்காளிலாம் பரவாயில்ல அப்படியே இருக்குது, வாழை மரத்துலேயே இருக்குது. கொய்யா, சீத்தாப்பழம் இலைகள்லாம் துளுத்து வந்த மாதிரி இருக்குது. அப்படி இங்கே அத்திப்பழம் இருக்குது, நல்லா இருக்குது, நல்லதாக இருக்குது. இது சிவப்பு காரமணி, இன்னும் குட்டி குட்டியாக தான் வருது. நான் லாங்காக இருக்கும்னு நினச்சேன், பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்குது காரமணி வந்து பார்த்தீங்கன்னா.
மாங்காய் செடியில் வந்து நிறைய பூ வச்சிருந்துச்சுங்க பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சு இருக்கு, லைட்டாக பிஞ்சு வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். காற்றுல அடிச்சு எல்லாம் கீழே வந்துருச்சு போல. நெட் கனெக்ஷன் சரியாக வர மாட்டேங்குது சைடு. டூ லைக் வந்துருக்கு, thank you. மழை வந்துடும் போல இருக்கு, பயங்கரமாக காற்றுடிக்குது பாருங்க, புயல் காற்று. இருக்கு, கீழே போயிடலாம். ஓகே, நான் கீழே போகிறேன் காட்டுறேன். சரியான காற்று அடிக்குது, கீழே இறங்க முடியல. ஒரு வழியாக கீழே வந்தாச்சு. ஓகே, நான் இதோட முடிச்சுக்கிறேன்.